அனைவருக்கும் வணக்கம். நாம் நாள்தோறும் தலைவர்களை இந்திய தேசிய இயக்கத்தில் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான தலைவர்களை பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைவர் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு பெண் ஆளுமை, ஸ்திரீ தர்மம் என்கின்ற ஒரு இதழை நடத்தியவர். இன்று சென்னை அடையாறில் இருக்கக்கூடிய புற்றுநோய் மருத்துவமனைக்கு மிக மூல காரணமாக அமைந்தவர், கைவிடப்பட்ட பெண்கள் குழந்தைகளுக்கு என்று அவை இல்லத்தை தொடங்கியவர், இந்தியாவிலேயே சட்டமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட முதல் பெண் உறுப்பினர், உலக சட்டசபைகளிலேயே சட்டசபை துணைத் தலைவராக பதவி வகித்த முதல் பெண் உறுப்பினர், இந்திய மாதர் சங்கத்தினுடைய தலைவராக பதினேழு ஆண்டுகள் தொடர்ச்சியாக இருந்தவர், இந்தியாவினுடைய முதல் பெண் மருத்துவர், இந்தியாவினுடைய முதல் பெண் அறுவை சிகிச்சை நிபுணர், இப்போ இவ்வாறு பல்வேறு புகழுக்கெல்லாம் உரிய முத்துலட்சுமி ரெட்டி அவர்களையும் அவர்களுடைய சாதனைகளையும் தான் நாம் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். நமக்கு எல்லாருக்கும் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களை பற்றி தெரியும். தெரியாத பல தகவல்களையும் இந்த காணொலிக்குள்ளார நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரைட், முழுக்க முழுக்க தேர்வு நோக்கில் இந்த காணொலி இருக்கும். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு ஜூலை மாதம் முப்பதாம் தேதி புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருகோகர்ணம் அப்படிங்கிற ஒரு குடும்பத்தில் அந்த ஊரில் தான் பிறக்கிறாங்க. ஸோ இவங்க குடும்பம் கொஞ்சம் வசதியான குடும்பம். அப்பா வந்து மிக பிரபலமான வழக்கறிஞர், பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அம்மா வந்து இசைவேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். அந்த காலகட்டத்திலேயே இவருடைய தாயும் தந்தையும் கலப்பு திருமணம் செய்தவர்கள். ஸோ அவர்களுக்கு முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் பிறக்கிறாங்க. முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் பிறந்த உடனே அந்த காலகட்டத்திலும் திண்ணை பள்ளிக்கூடம் தான், ஆசிரியருடைய வீட்டினுடைய திண்ணையிலேயே இருந்து பாடத்தை படித்துக் கொள்வது. ஸோ திண்ணை பள்ளிக்கூடம் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பள்ளி படிப்பை நிறைவு செய்கிறாங்க. பள்ளி படிப்பை நிறைவு செய்ததுக்கப்புறம் கல்லூரியில் படிக்கணும்னு ஆசை இருக்குது. ஏன்னா அப்பா பிரபலமான வழக்கறிஞர். ஸோ கல்லூரியில் படிக்கணும்னு ஆசை இருக்குது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் கல்லூரிகளில் பெண்களை சேர்ப்பது கிடையாது. அப்புறம் கல்லூரியில் என்னை சேர்க்கறதுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மன்னரிடம் விண்ணப்பிக்கிறாங்க. ஆனால் புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மிக பழமைவாதிகள், இல்லை இவங்க ஒரு பெண், இவங்க படிக்கக்கூடாது அப்படின்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த எதிர்ப்பை மீறி புதுக்கோட்டை சமஸ்தானத்தினுடைய மன்னராக இருக்கக்கூடிய மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான், சரிங்களா? ஸோ பள்ளி படிப்பை முடித்ததுக்கப்புறம் அவங்க கல்லூரியில் சேரணும்னு விண்ணப்பித்தது நான்கு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. ஸோ புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மன்னர் கல்லூரியில். ஸோ எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, காலேஜில் எதுக்கு போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கல்லூரியினுடைய அந்த புதுக்கோட்டை சமஸ்தானத்தினுடைய மன்னராக இருக்கக்கூடிய மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான் அப்படிங்கக்கூடிய அரசர் தான் அவர் ஒரு முற்போக்குவாதி.
ரைட்டா? முற்போக்குவாதி. அதுல சரி பெண் படிக்கிறது வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு முத்துலட்சுமி ரெட்டி அவர்களுக்கு படிப்பதற்காக அனுமதி கொடுக்கிறார். சரிங்களா? எஸ் நாராயணசாமி சந்திராமால் தான் பெற்றோருடைய பெயர். பெரும்பாலும் இப்பெல்லாம் TNPSC கடந்த இரண்டு ஆண்டுகளினுடைய வினாத்தாட்களை பார்த்தோம்னா யாருக்குமே பெற்றோரினுடைய பெயரெல்லாம் பெரும்பாலும் கேட்பது கிடையாது. ஸோ அதனால நம்ம அந்த பெற்றோர் பெயரை நம்ம எந்த காணொலியிலுமே யாருக்குமே நம்ம கொடுத்துருக்க மாட்டோம். ஏன்னா பெற்றோர் பேரை ரெண்டு வருஷமா எந்த எக்ஸாமையும் கேட்கல. அப்படி இருந்தால் நீங்கள் சொல்லுங்க, நம்ம மாற்றிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். ரைட். ஸோ மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான் அவர் தான் அனுமதி கொடுக்குறார். இவர் கல்லூரியில் இவங்க படிச்சுட்டு இருக்கிறப்ப இவங்க தாய் இறந்து போயிட்டாங்க, அம்மா இறந்து போயிட்டாங்க. ஸோ அம்மா இறந்து போனப்ப நம்மளால எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா ஒருவருடைய இறப்பை பார்த்தோன்னே அந்த வழி அவங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் மருத்துவர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ தாயினுடைய இறப்பு தான் இவங்களுக்கு ஒரு வைராக்கியத்தை கொடுக்குது. ஸோ மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்பட்டதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் இன்றைய சென்னை மருத்துவக் கல்லூரியில் ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அதே கல்லூரியிலேயே முதல்ல பெண்மணி இவங்க தான். ஸோ எல்லாரும் ஆண்களாக படித்து கொண்டு இருக்கிறாங்க. பேராசிரியர்கள்லாம் இவங்களுக்கு பாடம் நடத்த மறுத்ததா செய்தியெல்லாம் சொல்லுவாங்க. இவங்க வகுப்பறையில் உட்கார்ந்துருந்தா நான் வகுப்பு நடத்த மாட்டேன்னு வெளியில போனவங்கெல்லாம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் வகுப்புக்கு வெளியிலேயே நின்று எல்லா பாடங்களையும் கவனித்திருக்கிறார். அந்த பாடத்தை கவனித்தது மட்டுமல்லாமல் அந்த பேட்சில் வெளியே வருகின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு அந்த பேட்ச் வெளியில் வராங்க. அந்த பேட்சில் இவங்க தான் கோல்டு மெடலிஸ்ட். ஸோ அதனால மார்க்கெல்லாம் பார்த்துட்டு நான் இவங்க வகுப்புல இருந்தால் பாடம் நடத்த மாட்டேன்னு எந்த ஆசிரியர் சொன்னாரோ அதே ஆசிரியர் அந்த முத்துலட்சுமி ரெட்டி அவர்களுடைய அந்த மருத்துவக் கல்லூரி சான்றிதழில் நான் பார்த்த வியந்த மாணவி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை அப்ரிசியேட் பண்ணி சைன் பண்ணதெல்லாம் தகவல்கள் உண்டு. சரி, ஸோ அப்படி தங்கப்பதக்கம் பெற்று இந்தியாவினுடைய முதல் பெண் மருத்துவராக இருந்தவர். நம்மளுடைய பள்ளி பாடப்புத்தகத்தில் காதாமணி கங்குலி தான் இந்தியாவினுடைய முதல் பெண் மருத்துவர் அப்படின்னு இருக்கும். ஆனால் நம்ம இங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஸோ கோல்டு மெடலிஸ்ட் முதல் பெண் மருத்துவராக முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் வருகிறார்கள். ஸோ முடிச்சதுக்கப்புறம் எம்பிபிஎஸ் முடிச்சதுக்கப்புறம் இதே எக்மோர் பக்கத்தில் இன்னும் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு, Women's and children's hospitals. So Chennai அரசினர் மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை, அந்த எக்மோரில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையில தான் அவங்க பணியில் இருக்கிறாங்க. ஸோ அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப அடுத்தது கொஞ்ச நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அவங்களுடைய சகோதரி இறந்துறாங்க. ஸோ சகோதரி இறந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப புற்றுநோய். ஸோ புற்றுநோய், நம்ம ஒரு மருத்துவராக இருக்கிறோம், சகோதரிக்கு புற்றுநோய் இருக்குது, ஆனால் அதுக்கு நம்மளால ட்ரீட்மெண்ட் பண்ண முடியலையே. ஸோ அப்படின்னா புற்றுநோய் எவ்வளவு கொடுமையானது, அதுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சகோதரி மாதிரியே மற்ற யாரையும் இறக்க விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. ஸோ அதனால லண்டன் பயணமாகறாங்க. லண்டனில் இருக்கக்கூடிய கிங்ஸ் கேன்சர் இன்ஸ்டியூட் அங்கே போய் படிக்கிறாங்க. ஸோ அங்கே லண்டனில் தான் இந்த கேன்சருக்கு எப்படிலாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க ஸோ அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு, ரைட்டா? ஸோ லண்டனில் போய் கேன்சர் ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது புற்றுநோய் சிகிச்சை மருத்துவமனை. அப்போ தொடக்கத்தில் புற்றுநோய் நிவாரண மற்றும் சிகிச்சை மருத்துவமனை அப்படின்னு தொடங்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த மருத்துவமனை தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய Chennai Adyar cancer and research institute அப்படின்னு மாறுது. ஸோ இந்த மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டியதான் பாரதத்தினுடைய முதல் பிரதமராக இருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு தான் இந்த மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினார். ஸோ அந்த அடையாறில் இருக்கக்கூடிய இன்றும் நீங்கள் ஐஐடி பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட். ஸோ அங்கே இவங்க தான் தொடங்கினாங்க. ஸோ ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் அடிக்கல் நாட்டினார். ஸோ இவங்களுடைய சமூக பணிகள், ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர், தமிழ் இசை இயக்கம் அப்படிங்கக்கூடிய இயக்கத்திலும் பங்கெடுத்தவர், தமிழ் வளர்ச்சிக்கு என்று பாடுபட்டவர், நிறைய தமிழ் சார்ந்த நிகழ்வுகளை பங்கெடுத்தவர், தமிழாசிரியர்களுடைய ஊதிய உயர்வு வேண்டி இலவு வாரம் என்ற போராட்டம் நடத்திய போது அந்த போராட்டத்தில் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களும் கலந்து கொண்டார்கள். சரிங்களா? ஸோ முத்துலட்சுமி ரெட்டி அவர்களும் அந்த தமிழாசிரியர் ஊதிய உயர்வு போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இவங்களுடைய பெண்களுடைய முன்னேற்றம், அந்த காலகட்டத்தில் பெண்கள் மிகவும் ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருந்தாங்க. ஏன்னா பள்ளிக்கூடத்தில் கல்லூரியில் படிக்கிறதே சிரமம் அப்படின்னா எந்த மாதிரியான சூழ்நிலை அப்படின்னு பார்க்கணும். ஸோ அதனால பெண்களினுடைய விடுதலை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதுக்காக ஒரு இதழ் நடத்தினாங்க. அவங்க நடத்திய அந்த இதழ் தான் ஸ்திரீ தர்மம். ஸ்திரீ அப்படின்னா பெண்ணுன்னு அர்த்தம், தர்மம்னா பெண்ணினுடைய கடமை என்ன அப்படிங்கக்கூடியது. ரைட்டா? அதை ஸ்திரீ தர்மம் அப்படிங்கிற இதழை நடத்தினாங்க. அதற்கப்புறம் சட்ட மேலவையினுடைய உறுப்பினர் ஆகிறாங்க. ஸோ லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப்படிங்கக்கூடியதுல அந்த காலகட்டத்தில் தொடக்கத்தில் முழுக்க முழுக்க ஆண்கள் மட்டும்தான் இருந்தாங்க, பெண்கள் உள்ள வர முடியாது. ஸோ தொடக்கத்தில் இதை மாற்றினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று பெண்களுக்கான வாக்குரிமை தீர்மானம். இதை நீதி கட்சி தான் இந்தியாவிலேயே முதல் முறை கொண்டு வந்தாங்க. இந்தியாவிலேயே பெண்களுக்கும் வாக்குரிமை கொடுக்கலாங்கிற தீர்மானத்தை கொண்டு வந்தது நீதி கட்சி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொண்டு வராங்க. ஸோ கொண்டு வந்த அந்த தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் அப்ரூவல் ஆகுது. ரைட்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் அப்ரூவல் ஆகுது. ஸோ நைன்டீன் ஃபார்ட்டி நைன் தான் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது கரெக்ட். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் அப்ரூவல் ஆகுது. என்ன, பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கிறது அப்படிங்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சட்ட மேலவையில் மெட்ராஸ் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் நியமிக்கப்பட்ட உறுப்பினர். ஸோ நியமிக்கப்பட்டார். ரைட்டா? அதுக்கப்புறம் அவங்க தான் இந்தியாவிலேயே பிரிட்டிஷ் இந்திய ஆட்சியில், பிரிட்டிஷனுடைய காலகட்டத்தில் இந்தியாவிலேயே சட்டசபைக்கு நியமிக்கப்பட்ட முதல் பெண் உறுப்பினர் இவங்க தான். அதே போல அகில உலகிலேயே இருக்கக்கூடிய சட்டமன்றங்களிலேயே சட்டமன்றத்தினுடைய துணை தலைவராக சபாநாயகராக இருந்ததும் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் தான். ஸோ இப்படி முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அடிக்கல் நாட்டினாங்க அப்படின்ட்டு. அது எப்போ கட்டி முடிச்சு வெளியில வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டா ஐம்பதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜவஹர்லால் நேருவால் அடிக்கல் நாட்டப்பட்டது. ரைட். ஸோ அடுத்தது தேவதாசி முறை. இது அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட் கீழே கமெண்ட்காக. ஸோ தேவதாசி முறை. ஸோ தேவதாசி முறை அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அந்த மசோதாவினுடைய பெயர் பெண்களை இந்து கோவில்களுக்கு அர்ப்பணிப்பதை தடுக்கும் சட்டம், இதான் அந்த மசோதாவினுடைய பெயர். ஸோ இவங்களுடைய அம்மா இசைவேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். இந்த இசைவேளாளர் சமூகத்தை சேர்ந்த பெண்கள் அனைவரும் எப்படி கோவிலுக்கு பொட்டு கட்டி விடக்கூடிய வழக்கத்தில் இருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட வயதை அடைந்த உடனே கோவிலுக்கு அவங்கள பொட்டு கட்டி விடக்கூடிய வழக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய பெண்கள் அதற்காக சென்னை மாகாணத்தில் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சு. ஸோ இவங்க முத்துலட்சுமி ரெட்டி முதல் பெண் உறுப்பினராக இருக்கிறாங்க. ஸோ அதனால சட்டசபைக்குள்ளாரையே இந்த மசோதாவை கொண்டு வர்றாங்க. சரிங்களா? பெண்களை இந்து கோவில்களுக்கு அர்ப்பணிப்பதை தடுக்கும் சட்டம். சரிங்களா? ஸோ அந்த மசோதாவை இவங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல மெட்ராஸ் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் அறிமுகப்படுத்துறாங்க. அவங்க கொண்டு வந்த உடனே சத்தியமூர்த்தி அவர்கள் இது ஆகம விதிகளுக்கு எதிரான மசோதா, அதனால இந்த மசோதாவை அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. முத்துலட்சுமி ரெட்டினால் அதை பேச முடியல, ஏன்னா சட்டசபை முழுக்க ஆண்களாக இருக்கிறார்கள், எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அப்புறம் முத்துலட்சுமி ரெட்டி, இதெல்லாம் செய்திகள் தான். முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் அதற்கு பிறகு சட்டசபை முடித்து வெளியே வந்ததற்கு பிறகு பெரியார் இவர்களெல்லாம் சந்தித்ததற்கு அப்புறம் பெரியார் சொன்னாராம், அதான் ஆகம விதிகள் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, அது ஏன் ஆகம விதிகள் பெண்களை கோவிலுக்கு அர்ப்பணிப்பது புண்ணியம் என்று சொன்னால் அதை ஏன் ஒரு சமூகத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு மட்டும் கொடுக்க வேண்டும்? எல்லா சமூகத்தைச் சேர்ந்த பெண்களுக்கும் கோயிலை அர்ப்பணிக்கலாமே, கோவிலில் அவங்களை அர்ப்பணிக்கலாமே, அதுதான் இறைவனுக்கு செய்யக்கூடிய நல்ல ஒரு தொண்டு தானே. அப்படி என்றால் எல்லா சாதியைச் சேர்ந்த பெண்களையும் கோவிலுக்கு அனுமதிக்கலாமே அப்படின்னு நீங்க கேளுங்க அப்படின்னு பெரியார் சொன்னதாகவும், அதுக்கப்புறம் முத்துலட்சுமி ரெட்டி மறுநாள் அதே வாதத்தை வைத்ததற்கு அப்புறம் சட்டசபையே அமைதியானதாகவும் ஒரு தகவல் எல்லாம் உண்டு. சரி, ஸோ அப்படி சத்தியமூர்த்தி அவர்கள் ஆகம விதிக்கு எதிரானது என்று எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அந்த மசோதாவிற்கு. பெரியார், திருவிக்கா இந்த தேவதாசி மசோதாவிற்காக காந்தி அவர்களே முத்துலட்சுமி ரெட்டி அவர்களை பாராட்டிய சம்பவம் எல்லாம் உண்டு. ஸோ இவர்களுடைய ஆதரவில் தான் இந்த மசோதா பாஸ் பண்ணாங்க. ஆனால் அப்ரூவல் ஆகி வரல. அதற்கப்புறம் அந்த தேவதாசி மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு விவசாயிகளின் முதல்வர் என்று அழைக்கப்பட்ட ஓ பி ராமசாமி ரெட்டியார், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்களுடைய காலகட்டத்தில் இந்த தேவதாசி முறை சட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட்டது. சரிங்களா? ஃபுல்லா ஃபைனல் அப்ரூவல் ஆகி வந்துச்சு. இந்த தேவதாசி முறை சட்டம், அதாவது இந்து பெண்களை இந்து கோவில்களுக்கு அர்ப்பணிப்பதை தடை செய்யும் சட்டம். இதையும் மீறி யாராவது கோவிலில் பெண்களை அர்ப்பணித்தால் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை என்கின்றது வழக்கமாக கொடுக்கப்பட்டது. ஐந்து ஆண்டு சிறை தண்டனை அப்படிங்கிறது. ஸோ அடுத்ததாக பெண்கள் மாநாடு அப்படிங்கிறது. ஸோ இவங்க நிறைய உமனுக்காக, பெண்களுக்காகவே நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஸோ அதனால பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரான்சினுடைய தலைநகரான பாரிஸில் அகில உலக பெண்கள் மாநாடு நடைபெற்றது. இந்த அகில உலக பெண்கள் மாநாட்டில் உலகம் முழுவதும் இருந்து நாற்பத்தி மூன்று பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள். அதில் இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்டவர்களில் முத்துலட்சுமி ரெட்டியும் ஒருவர். சரிங்களா? நாற்பத்தி மூணு பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்தியாவிலிருந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுல இவங்களும் ஒருத்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு லண்டன்ல நடந்த வட்டமேசை மாநாட்டிலும் இவர் போய் கலந்துக்கிட்டாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு சிக்காகோவில் நடைபெற்ற உலக பெண்கள் மாநாடு. ஸோ அதுலேயும் இவங்க கலந்துக்கிட்டாங்க. நான் நிறைய பேர் அடுத்தடுத்து வணக்கம் வைக்கிறீங்க, என்னடா வணக்கம் கூட சொல்ல மாட்டேங்கிறேன்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிட்டு இருந்தால் அடுத்து காணொலி வகுப்பு அப்படிங்கிறது பின்னாடி ஆஃப்லைனில் லைவ்ல பார்க்க பார்க்குறவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்கிறக்காங்க. அனைவருக்குமே வணக்கம். மனதில் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். ரைட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு சிக்காகோவில் உலக பெண்கள் மாநாடு. ஸோ அந்த மாநாட்டிலும் இவர் கலந்து கொண்டார். இவங்க தான் வகித்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணாங்க. ஒரு மிக முக்கியமான ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, don't put free classes, it will be affect Veranda Race students. அடுத்தது பதவி துறப்பு அப்படிங்கிறதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உப்பு காய்ச்சும் போராட்டம், சால்ட் சத்தியாகிரகா அப்படிங்கிற சால்ட் சத்தியாகிரகாவை இவங்க காந்தியடிகள் நடத்தினாங்க. ஸோ அந்த சால்ட் சத்தியாகிரகாவை காந்தியடிகள் நடத்திய போது காந்தியடிகளுக்கு ஆதரவு தெரிவித்து உப்பு காய்ச்சுவதற்கு தடை விதித்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு எதிராக தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணாங்க. ஸோ உப்பு காய்ச்சும் போராட்டத்திற்காக தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ரிசைன் பண்ணாங்கிறது ஒரு மிக முக்கியமான கொஸ்டின், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு புனேல அனைத்து இந்திய பெண்கள் மாநாட்டை இவங்க தான் தலைமை ஏற்று நடத்தினாங்க. புனேல அனைத்து இந்திய பெண்கள் மாநாடு. ஸோ புனேல, சிக்காகோல, பாரிஸ்ல எந்த இயர், இதெல்லாம் மிக முக்கியமானது. ரைட்டா? அது ஒரு மேட்ச் the ஃபாலோயிங்காக கூட கேட்கலாம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைய இந்திய மாதர் சங்கம், நம்ம அடிக்கடி கேள்விப்படுவோம். ரைட்டா? ஸோ அந்த இந்திய மாதர் சங்கம், அந்த இந்திய மாதர் சங்கத்துல இரண்டு ஆண்டுகளை தவிர தொடர்ச்சியாக தலைவராக இருந்தவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். ஸோ இந்த முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் தான் ஔவை இல்லம் என்கின்ற இல்லத்தை தொடங்கினார். ஔவை அப்படின்னா தாயின் அர்த்தம். தமிழ்ல ஔவை என்றால் தாய் என்று ஒரு அர்த்தம் உண்டு. அதனால அந்த ஔவைங்கிற பேர்ல இல்லம் தொடங்கினாங்க. ஸோ ஔவை இல்லத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சென்னை சாந்தோம்ல தொடங்கினாங்க. யாரெல்லாம் கணவனால் கைவிடப்பட்டவர்களோ, அடுத்தது கணவனை இழந்தவர்கள், அடுத்தது குழந்தைகள், இவர்களுக்கான ஒரு காப்பகம் தான், ஒரு ஹார்பனேஜ் ஹோம் தான் அந்த ஔவை இல்லம். அதுக்கப்புறம் சாந்தோம்ல இருக்கிற சின்ன இடர்பாடுகள் காரணமா அப்புறம் அடையாருக்கே அந்த இல்லத்தை இப்போ மாத்தினாங்க. இப்போ அந்த இல்லம் வந்து ஹோம் வந்து அடையாறுல தான் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதே முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு Madras state social welfare advisory கமிட்டியினுடைய தலைவராக இருந்தாங்க. சரிங்களா? மாநில சமூக நல ஆலோசனை குழுவினுடைய தலைவராக இருந்தாங்க. Madras state social welfare advisory committee அதனுடைய தலைவராகவும் இவங்க இருந்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு. ஸோ முத்துலட்சுமி ரெட்டி அவர்களுக்காக அவங்களுடைய சமூக பணிகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பத்மபூஷன் விருதை வழங்கியது ஒன்றிய அரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தன்னுடைய எண்பத்தி இரண்டாவது வயதில் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் காலமானார்கள். ஸோ முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் அந்த காலகட்டத்தில் இருந்த பெண்களுக்கான எல்லா விதமான தடைகளையும் உடைத்து எறிந்து போராடி கல்வியை பெற்றதோடு சரி, தான் கற்ற கல்வியின் வழியாக இந்த சமூகத்திற்கும் கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி குரல் கொடுத்திருக்கிறார். விடுதலை போராட்ட இயக்கத்தில் பங்கெடுத்திருக்கிறார். பெண்களுக்காக நிறைய மாநாடுகளை தலைமையேற்று நடத்தியிருக்கிறார். ஸ்திரீ தர்மம் சொல்லில் செயலில் மட்டுமில்லாமல் தன்னால் இயன்ற அளவுக்கு ஸ்திரீ தர்மம் என்ற இதழையும் நடத்தி கைவிடப்பட்ட பெண்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவுமே தனியாக இல்லத்தையும் நடத்திய பெருமை மிகு புகழுக்கு சொந்தக்காரர் முத்துலட்சுமி ரெட்டி. காலம் உள்ளவரை முத்துலட்சுமி ரெட்டி அவர்களுடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும். வைகுண்ட சாமிகள் உங்களுடைய வீடியோ கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. வைகுண்ட சாமிகள் வீடியோ லைவ்ல போச்சு. நான் முன்னாடியே அதை பதிவு பண்ணிட்டேன். அப்புறம் அவங்களுடைய சபையில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் கால் பண்ணாதான் சொன்னாங்க ஆஃபீஸில். ஏன்னா அவங்க வந்து பள்ளி பாடநூல் கழகத்துக்கே பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய நிறைய தரவுகள் தவறாக இருக்குது, அதை நாங்கள் திருத்த சொல்லியிருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க கடிதம் அனுப்பியிருக்கிறாங்களாம். அதே கோரிக்கையை நம்மளால் வைத்தனால யாருடைய மனதும் புண்பட வேண்டாம். ஏன்னா மதிப்பெண்கள் தேர்வுகள் நோக்கில் நம்ம போகிறோங்கிறனால அந்த வீடியோவை பிரைவேட்டில் போட்டோம். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு தலைவரை பற்றி நாம் அடுத்த ஒரு காணொலியில் பார்ப்போம். தேர்வை பற்றியே சிந்திப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.